ஹலோ வணக்கம். நான் உங்கள் துஷி. இன்றைக்கும் நாங்கள் பிக் பாஸ் டே 5 எபிசோட் 6ல் என்ன நடந்ததுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணும் பொழுது கெனியும் சபரியும் கழிச்சிட்டு இருக்கிறாங்க. நேற்று நந்தினிக்கு என்ன நடந்ததுன்றதை பற்றி சபரி கெனிட்டு கேட்கிறேன். அப்போ கெனி சொல்கிறா, அவள் வந்து நீங்கள் எல்லாரும் அந்த ஃபன் பண்ணி அவள் சிரிச்சுன்னு சொன்னதை சிரிச்சு காட்டினது பிடிக்கல அப்படின்னு சொல்லி, ஓ அதுதான் நான் மேட்டர் அப்படின்னு சொல்லி சபரி கேட்பேன்னு சொன்ன வெளியிலேருந்து பார்க்கல என்ன நடந்திருக்குமென்னு உண்மையில தெரியாது. சபரிக்கும் அவள் கத்தியிருப்பா, வெளியில போ வெளியில போன்னு சொல்லி, ஓ இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கு பிறகு மார்னிங் எல்லாம் அடிச்சிடும் 8 மணிக்கு எல்லாரும் எழும்பிடுவாங்க. வளமையா சுபிக்ஷா சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸுக்குள்ள இருக்கிற மாதிரி இன்றைக்கும் நித்திரம் கொண்டு கொண்டிருப்பா. அப்ப எல்லாரும் போய் வெளியில வாங்க, வந்தா தான் மற்ற வேலையில் செய்யலாம்னு சொல்லி சொல்லிக்கல வெளியில வரமாட்டா. அதுக்கப்புறம் கெனி போய் சொல்லுவா, நான் இந்த நேரமே கிச்சனுக்குள்ள தான் நிற்கிறேன், எனக்கு மற்ற வேலையிலும் இருக்கு செய்யறதுக்கு, ப்ளீஸ் வெளியில வாங்க, வந்தா தான் இந்தியன் வேலையெல்லாம் குயிக்கா முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பா. அப்ப அப்படி சொன்ன பிறகு சுபிக்ஷா சிரிச்சிட்டு என்ன அவ சொல்லுவா, அப்ப என்ன வேர்த் எங்களுக்கு இந்த இருக்கிற இது தந்தது பெனிஃபிட் தந்தவங்க தானே, நாங்கள் இவ்வளவு நேரம் நித்திர கொள்ளலாம்ண்டு, அப்ப அது பிரியோசனம் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு வெளியில போவா. அவ வெளியில போனோடனே அன்னைக்கு வேக்கப் சாங் போட்டு எல்லாரும் டான்ஸ் ஆடி கொண்டு இருப்பாங்க. பாருவையும் திவாகரையும் காட்டுவாங்க. பாருவும் திவாகரும் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது கெமி அதுல வார டைம்ல பாரு சொல்லுவா, இங்க பாருங்க நான் நிக்கிறேன், கெமி வந்து கேட்டிருப்பா போல இருக்கு, சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டிருப்பா போல இருக்கு. அப்புறம் பாருங்க இந்த முகத்தை வச்சுட்டு இப்படி வந்து எங்களோட கதைக்கிறாங்க, முகமூடி போட்டு கொண்டு கதைக்கிறாங்க, இங்க பாருங்க நேற்று எனக்கு கையில எல்லாம் அடிச்சு எல்லாம் காயம் வந்துட்டு அதுக்கு பிறகு எப்படி வந்து கதைக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு வில்லத்தனத்தோட கதைச்ச மாதிரி எனக்கு இருந்துச்சு. நான் பாரு மேபி இந்த 1 ஹவர்ல பாருட நல்ல சைடு எங்களுக்கு காட்டலையான்னு தெரியல. காட்டுற நேரம் எல்லாம் பாரு ஒரு விதமான டாக்ஸிக்கான விஷயத்தையே செய்துட்டு இருக்கிற மாதிரி தான் வீடியோஸ்ல காட்டுறாங்க. அதுக்கு பிறகு எஃப்ஜே வந்து சபரி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வந்து சபரி அந்த பெர்மிஷன் கேட்டுட்டு கதைக்கிற மாதிரி படி பண்ணி கொண்டிருப்பேன். அப்படி படி பண்ணி கொண்டிருக்கும் போது எஃப்ஜே இப்படி நடந்து வெளியில அதையும் அவர் ஆக்ஷன் மாதிரி செய்து நடந்து வெளியில போகும்போது ஒரு ப்ராப்பர்ட்டி உடைச்சிடுவேன். இதுக்கு என்னென்ன பிரச்சனை வீக்கெண்ட் எபிசோட்ல வரப்போகுதுன்னு தெரியல. அது பிறகு பிக் பாஸ் வந்து எல்லாரையும் லிவிங் ரூமுக்கு கூப்பிட்டு லிவிங் ஹாலில் கூப்பிட்டு ஜெயிலுக்கு போறதுக்கான ஆட்களை செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்ன மாதிரி சொல்லியிருப்பேன். அப்படி சொல்லியிருக்கீங்க, இந்த வீட்டுல எதுக்கு இருக்கிறாங்க என்ற மாதிரி, எதுக்கு இவங்க இருக்கிறாங்க இந்த வீட்டுல அப்படி என்ன மாதிரி 2 பேரை செலக்ட் பண்ணி அவங்கள ஜெயிலுக்கு அனுப்புங்கண்டு. அப்படி சொல்லும்போது அநேகமான ஆட்கள் வந்து வினாயாவையும் வினோத்தையும் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. வியானாவையும் வினோத்தையும். வியானாவை செலக்ட் பண்ணதுக்கான காரணம் நிறைய பேர் அவ பவர் வேணும்னு சொல்லித்தான் பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கு போயிருப்பா. அப்படி இருந்தும் அவ பெருசா ஒரு ஒரு பவர்ஸையும் யூஸ் பண்ண மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க.
அதே நேரம் வந்து வினோத்துக்கு தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள வந்து அவர் முகத்தை போடுற, அவரை செல்ஃபை போட்டு வேணுமென்று கதைக்கிற மாதிரி இருக்கும் வந்து வினோத்துக்கு நிறைய காரணங்கள் சொல்லியிருப்பாங்க. அதுல நாங்கள் ஸ்பெஷலாக ஒரு கொஞ்சம் பேர் என்னென்ன ரீசன்ஸ் சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லி பார்க்கல. பாருவை பார்த்தா பாரு சொல்லியிருப்பா. முதல் வந்து டிரெக்டர் காந்தியை பற்றி சொல்லியிருக்கல, நிறைய கருத்தை யங்ஸ்டர்ஸுக்கு சொல்லணும்னு சொல்லியிருப்பேன். ஆனால் வந்து நிறைய கருத்துக்களை சொல்லாம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாத மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி பாரு சொல்லியிருப்பா. ரெண்டாவது வந்து வினோத்தை எல்லாரும் சொன்ன அதே ரீசனை சொல்லி சொல்லி போட்டு எப்பவுமே ஒரு குழப்பத்தை பண்றதுக்கு வார மாதிரி வினோத்தை சொல்லி சொல்லி சொல்லியிருப்பா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னா இன்னொரு வேறு யார் சொன்னது எனக்கு அதுக்குள்ள ஒரு ஒரு விஷயம் எடுத்து கதைக்கணும்னா ஆதிரை சொல்லிக்கல அப்சரா வந்து இந்த நேரம் மேக்கப் போட்டுட்டு சொல்ற வேலையை மட்டும் செய்துட்டு இருக்கிறா அந்த மாதிரி. வியானாவும் வந்து இப்போ இது என்ன அவ்வளவு பெனிஃபிட் இருந்தும் தான் போப்புறேன் என்று சொல்லி சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்குள்ள போயும் எதையுமே செய்யலை. கிச்சன் எல்லாம் குப்பையா இருக்கு, வீடு ஃபுல்லா குப்பையா இருக்கு. அப்படி இருந்தும் அதுகளை க்ளீன் பண்றதுக்கு வியானா எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. Which means like ஒருத்தட்டையும் கேட்டு ஒரு விஷயம் செய்யலைன்ற மாதிரி. அதே நேரம் அதை அப்படி சொல்லி கொண்டிருக்கல பாரு வந்து திருப்பி பிக் பாஸ் நான் ரோங்கா ஒரு ஆளை செலக்ட் பண்ணிட்டேன், ஒரு ஆளை செலக்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்க பிக் பாஸ் சொல்லுவார் ஓகே நீங்க சொல்ற காரணம் உண்மையா இருக்கும் பட்சத்துல ஓகே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி. அப்ப முன்னுக்கு வந்துட்டு முதல் டிரெக்டர் காந்தியையும் வினோத்தையும் சொல்லியிருப்பா. இந்த முறை டிரெக்டர் காந்தியை தான் சொல்லியிருப்பா. வினோத்துக்கு பதிலாக கெமியை சொல்லியிருப்பா. கெமிக்கு ரீசன் என்ன சொல்லியிருப்பான்னு சொல்லி சொன்னா, கெமி வந்து எனக்கு பிசிக்கலா ஹார்ம் பண்ணின அப்படின்ற மாதிரியும் அடிச்சு உடைச்ச எல்லா வேலையிலும் செய்தவ அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருப்பா. அப்ப எனக்கு இந்த விஷயம் சொல்லிக்கல, நான் முதலும் இது சொல்லியிருக்கிறேன். எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரு, ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு என்ன சொல்லியிருக்கல அது எப்படி ஹர்ட் பண்ணும், எங்களுக்கு பிடிக்காதாக்கள் ஒரு விஷயத்தை செய்யக்கலாம் அதை எப்படி ஹர்ட் பண்ணும்ன்ற விஷயம் இருக்கு. கெமி வந்து ஒரு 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 டாஸ்க்ல தான் இந்த விஷயத்தை செய்திருப்பா, அங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா திவாகரை வந்து பாரு வந்து உதைச்சிருப்பா. ஆனா உதைச்சது அது பிள்ளையா போகக்கூடாதுன்றதுக்காக சொல்லியிருப்பா. ஓகே இது ஆக்டிங்க்கு தானு சொல்லி. அப்படி பார்த்தாலுமே நான் ஃபீல் பண்றேன், நேற்று அந்த ஆக்டிங் ஸ்கூல்ல நடந்த அந்த விஷயத்தையும் அதே ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்டிவா எடுத்து இங்க கதைச்சிருக்கலாம். ஆனா அவ தோத்துட்டான்ற அந்த ஒரு ஒரு மென்டாலிட்டி, அதே நேரத்துல கெமிய வம்புக்குள்ள கொண்டு பண்ற மாதிரி ஒரு மென்டாலிட்டிலையும் கெமிய திருப்பி தான் வந்து கெமி தான் வந்து இந்த வீட்டுல இருக்கிறது தெரியல, இருக்கிறது பிரியோசனம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாருக்கும் ஃபியூச்சர்ல பிசிக்கல் த்ரெட் வரும் அந்த மாதிரி கெமியை பற்றி சொல்லியிருப்பா. அப்ப எல்லாரும் இப்படி ஒரு விஷயம் சொல்லியிருக்கேக்கல திவாகர் மட்டும் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவேன், நான் ஏன் கம்ருதீனுக்கு வந்து ஓட் போடலைன்னு சொன்னா எல்லாரும் கம்ரீதினை போட்டமா இருந்தது. என்னதான் எனக்கு தனிப்பட்ட கோபம் இருந்தாலும் இந்த விஷயத்துல தான் எல்லாரும் போடக்கல அவர் பாவம் மாதிரி இருந்தேன்னு சொல்லி திவாகர் சொல்லியிருப்பேன். நான் எப்பயுமே சொல்றதுதான், ஒரு மனுஷர் வந்து 100% பிள்ளையா நாக்கில் இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு நல்ல குணமும் இருக்குன்னு. நான் திவாகரை இந்த இடத்துல அவருக்கு அப்படி நல்ல குணம் இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். சில நேரத்துல அவரை பார்க்கல பாவமாம் இருக்குது, எல்லாருமே சேர்ந்து அவரை டார்கெட் பண்ணிக்கல. இந்த விஷயத்துல அவர் ஒரு மத்தாக்கள் எல்லாருமே செய்யக்கல, நான் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொன்னது அவர் நல்ல மனசை இங்க காட்டுச்சு. அவர் நடிப்பு அரக்கன் இல்லாம இருக்கலாம், ஆனா இந்த இடத்துல அவர் நல்ல மனிதன்றது எங்களுக்கு காட்டி கொண்டார். அதே போல இந்தியன் டேயில நீங்க நோட் பண்ணீங்கன்னா நிறைய இந்த தண்ணி விஷயங்களை பற்றி பெருசா காட்டி இருக்க மாட்டாங்க. என்னன்னு சொன்னா இந்தியன் விஷயத்துல நிறைய தண்ணியை பற்றி இந்த நாலு நாளும் கதைச்சிட்டுறாங்களா என்னன்னு தெரியல. இன்றைக்கு அந்த 1 hour வீடியோவில் பெருசா தண்ணியை பற்றி காட்டியிருக்க மாட்டாங்க. அப்ப அதுக்கப்புறம் என்ன நடக்க சொன்னா கிச்சனை காட்டுறாங்க. கிச்சன் காட்டும்போது கனியும் கனி வளமையாக சமைக்கிறார்கள் எல்லாரும் வந்து சமைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ சூப்பர் டியூலக்ஸ் ஹவுஸ்ல நான் நினைக்கிறேன் சுபிக்ஷா வந்து கேட்டிருப்பா போல இருக்கு சப்பாத்தி செய்து தர சொல்லி. ஸோ அந்த அவங்க கதைக்கிறத பார்த்தா எப்படின்னு சொன்னா அவங்களுக்கு அந்த ப்ரொவிஷன்ஸ் காணாம பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்கிறாக்கள் லஞ்ச் சாப்பிட இல்லாம போகுது போல இருக்கு. லஞ்ச் சாப்பிட இல்லாம அவங்க நைட் வரைக்கும் மட்டும் ஏதோ சாப்பிட்றதுக்கான ப்ரொவிஷன்ஸ் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி என்ற மாதிரி கனி சொல்றா. அப்ப அவ கனி சொல்லிக்கல எப்படி சொல்றாண்டா, எங்களுக்கு சாப்பாடு இல்லாம இருக்கேக்கல இவங்க வந்து எங்களை சப்பாத்தி செய், என்ன சிக்கன் செய்துதாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்கு விளங்கணும் சாப்பாடு இல்லாம இருக்கிறது அப்படின்றத விளங்கணும். எல்லாருமே சேர்ந்து தான் கலந்து ஆலோசிச்சு இந்த ப்ரொவிஷனை பற்றி முதல் காய்ச்சிருப்பாங்க போல இருக்கு. ஸோ லைக் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுவோம். அப்படி இருந்தும் சுபிக்ஷா வந்து சப்பாத்தி செய்து தர சொல்லி சொன்னது நான் நினைக்கிறேன் இவங்களுக்கு கஷ்டமா இருக்கும் போல. உண்மையில வீட்டுல ஒரு நான்வெஜ் சமைக்கல நமக்கு சாப்பிட இல்லாம அது இருக்கிறது மேல கஷ்டமா இருக்கும். ஸோ அவங்களோட பாயிண்ட்ல அவங்க சொல்லியிருப்பாங்க, சரி நாங்க உப்பு அள்ளி போடுவோம், உப்பு அள்ளி போட்டுட்டு உப்பு சாப்பாடு அவங்க சாப்பிட்டாலாவது நாங்க சாப்பிடாம இருக்கிற கஷ்டம் அவங்களுக்கு விளங்குமான்ற மாதிரி ஒரு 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 பிளான் மாதிரி அதை பிளான் பண்ணியிருப்பாங்க. பிக் பாஸ்ல அடிக்கடி நடக்கிற விஷயம்தான் இந்த பிளான் வந்து சாப்பாடு விஷயத்துல மட்டும் எப்பவுமே பிக் பாஸ் அதை செய்யறதை அக்செப்ட் பண்ண மாட்டேன். எங்களுக்கு இந்த சனிக்கிழமை எபிசோட்ல வந்து விஜய் சேதுபதி அதை பற்றி எதுவும் கதைக்கிறான்றதை வச்சுதான் தெரியும் அது இந்த விஷயத்தை அவங்க எப்படி எடுக்கிறாங்கன்னு. ஆனா சாப்பாட்டு விஷயத்துல விளையாடக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இருக்கு. உப்பு போட்டுருவாங்க. போட்டுட்டு பிரவீனும் கனியும் ரெண்டு பேரும் சேர்ந்து உப்பை போட்டுட்டு தெரியாம போட்ட மாதிரின்ற மாதிரி ஒரு டிராமா பண்ணுவாங்க. அப்படி அதுல ஒரு டிராமா பண்ணிக்கல அது வேணுமென்று தானே அவங்க செய்திருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு சாப்பாடு உப்பு போட்டு கொடுத்தாலாவது எங்களுக்கு எங்கிற கஷ்டம் தெரியும் என்று பாக்குறதுக்காக. ஸோ உப்பு போட்டுட்டு திவாகர் சொல்லுவேர், ஏனக்கா நானும் உப்பு போட்டுட்டேன் நீங்களும் போட்டுட்டீங்களான்னு அப்படி ஒரு கதை போயிட்டு இருக்கும்போது சுபிக்ஷா வந்து டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுவா, ஐயோ உப்பு நிறைய உப்பா இருக்குண்டு. அப்போ வியானா ஓடி வருவா. ஓடி வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இது காரமா இருக்கு அப்படின்னுவா.
எல்லாரும் உப்பா இருக்கேக்கல அவ காரமா இருக்குன்னு சொல்லி சொன்னது நான் கெஸ் பண்றேன். எனக்கு சில நேரத்துல அந்த கருவாடுகள் சாப்பிடக்கல தொண்டைக்குள்ள வந்து கர கரன்னு இருக்கும், காரம் மாதிரி ஃபீலிங், அப்படி ஒரு ஃபீலிங் இருந்திருக்கும். அதுக்கு அவ காரம் கூட அப்படின்னு சொல்லியிருப்பா. அவ உப்பு கூடன்றதா மேட்ரே, பட் அவ காரம் கூடன்ற மாதிரி சொல்லியிருப்பா. ஸோ இவங்க வந்து பிக் பாஸ் ஹவுஸ் தான் இதை பிளான் பண்ணி ஒரு கொஞ்சம் பேர் பிளான் பண்ணி செய்யக்கலாம். ஆதிரை என்ன சொல்லுவா, ஆதிரை வந்துட்டு அதை இன்னும் பெருசாக்குறதுக்காக நீங்க இப்படி செய்திருக்க கூடா அப்படி இப்படின்னு சொல்லி பிரவீனுக்கு சொன்னோன்னே அந்த பிரச்சனை பெருசாகினோடனே பிரவீன் வேணுமென்னு சொல்லி வந்து சொல்லுவார். எப்படி பார்த்தாலும் ஆதிரை வந்து குக்கிங் டீம்ல இல்லை, எப்படி ஆதிரை வந்து இதை கதைப்பான்னு சொல்லி அந்த பிரச்சனையை இவங்க பிராங்க் தானே நான் அதை பெருசாக்க ட்ரை பண்ணேன். கம்ருதீன் அதுக்குள்ள வந்து எப்படி இன்வால்வ் ஆகிருப்பேர் சொன்னா, பிரவீன் சொல்லியிருப்பார் அட்டிடியூட் சரியில்லை, ஆதிரையோட அட்டிடியூட் சரியில்லைன்னு. அப்போ உடனே கம்ருதீனும் வந்து இந்த அட்டிடியூடை கூட எங்க அப்படி இப்படின்னு சொல்லி கம்ருதீனுக்கும் ஆதிரைக்கும் இடையில ஒரு சின்ன வாக்குவாதம் தரவழிக்கிட்டு அது நான் பார்க்குறேன். சில நேரத்துல கண்டென்ட் கொடுக்கணுமன்றதுக்காக இப்ப எல்லா ஃபோக்கஸ் வரணும், போரிங்கா இருக்குண்டே என்று கண்டென்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறதுக்காக அவங்க சில நேரம் செய்யற விஷயம், இல்லாட்டி எங்கிற கஷ்டம் மற்றவங்களுக்கு தெரியணும்னு சொல்லி பிக் பாஸ்ல செய்யற விஷயம் எப்படி பெருசாகுதுன்னு என்று சொல்றது பார்க்க தெரியுது. அது வந்து பார்க்க ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு. பிராங்க்னு சொல்லி சொன்னதுக்குள்ள ஆதிரையை போட்டு ஆதிரை கணக்கு கதைச்சது, கம்ருதீன் கணக்கு கதைச்சது, வெளியில பார்க்க இப்ப எங்களுக்கு கம்ருதீன் ஒரு நியாயம் இல்லாத ஆள், ஆதிரை ஒரு நியாயம் இல்லாத ஆள் மாதிரி எங்களுக்கு அதை காட்டும். அப்ப இந்த பிராங்கால எல்லாம் வந்து அனாவசியமே இருக்கிற பிரச்சனையில அவங்க பெருசாக்குற மாதிரி தான் நான் பாக்குறேன். அது பிறகு பிக் பாஸ் எல்லாரையும் திருப்பி லிவிங் ஹாலுக்குள்ள கூப்பிட்டு சொல்லுவேன், தலைக்கான அடுத்த டாஸ்க் ஸ்டார்ட் பண்ணாத ஃபைனல் டாஸ்க் யாரு தலை வின்னர்னு சொல்லி காட்டுறது. அதுல வந்து தைரியம் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டு அவங்கள கூப்பிட்டுருப்பாங்க. கூப்பிட்டுட்டு டாஸ்க் ரூம்குள்ள கூப்பிட்டுட்டு 3 விதமான சேலஞ்ச் அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் வந்து பேசக்கூடாது, ஒருத்தர் அவங்களோட முகத்தை வெளியில காட்டக்கூடாது, அதுக்காக முகப்பொடி கொடுத்துருப்பாங்க, மற்றவர் வந்து யூனிஃபார்ம் போடணும். இந்த 3 விஷயத்தை யூனிஃபார்மை போடணும். இந்த 3 விஷயத்தையும் கொடுத்துட்டு என்ன சொல்லியிருப்பேன்னா, நீங்க ஒருவேளை இந்த வீட்டுல இருக்கும் வரைக்கும் இதை கண்டினியூ பண்ண வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். சில வந்து எங்களுக்கு முகம் தெரியுது, இந்த முகத்தை காட்டித்தான் நாங்க ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லி ஒரு விஷயம் வரைக்கும் ஆதிரை அந்த முகத்தை மறைச்சு முகமூடி போட்டுக்கொண்டு செய்வேன்னு சொல்லி சொன்னது எனக்கு போல்டா தெரிஞ்சுது. அதே போல வாயை மூடிட்டு, இப்ப இது கேப்டன்சி டாஸ்க் என்ற வரைக்குள்ள கேப்டனுக்கு கதைச்சாத்தான் ஒரு இடத்துல தீர்வு காண இயலும் என்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். எங்களுக்கு பழைய பிக் பாஸ்ல எல்லாம் நாங்க நிறைய தரம் கதை கேட்கல சொல்லியிருப்போம், கேப்டன் வடிவா கதைக்கல, கதைச்சிருக்கலாம், அவரை பவர் இங்க யூஸ் பண்ணிருக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்கல. துஷாருக்கு சொன்னது வந்து வாயை கட்டிட்டு இருக்கணும், அதாவது கதைக்கவே கூடாது, வாயை கட்டிட்டு இருக்கணும் இல்ல, கதைக்கவே கூடாது அப்படின்னு துஷாருக்கு இல்ல, துஷார் சூஸ் பண்ணியிருப்பார் அதை. அதே போல ஆதிரை சூஸ் பண்ணியிருப்பார் நான் முகமூடி போடுறேன்.
அதே போல பிரவீன் சூஸ் பண்ணியிருப்பேன், நான் யூனிஃபார்ம் மட்டும்தான் போடுவேன். இப்போ பிரவீனை பார்க்கல ஆரம்பத்துல பிக் பாஸுக்குள்ள வரைக்கல அந்த ஃபர்ஸ்ட் டேல நல்லா நிறைய ஸ்டைலிஷா வலிக்கிட்டு வந்திருப்பேன். ஸோ அவருக்கு அது கஷ்டம் என்ற மாதிரி அவர் பார்த்து எடுத்திருப்பேன் நினைக்கிறேன். எனிவே அதுவும் இருக்கலாம். அது ரெண்டும் கம்பேர் பண்ணிக்கல, இந்த ஈஸியான விஷயத்தை நான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஸோ அப்படி சூஸ் பண்ணி அதுல வெளியில வந்துருவாங்க. யார் யாருக்கு என்ன வந்து சூஸ் பண்ணிட்டு வெளியில வந்துட்டு திருப்பி லிவிங் ஹாலில் வந்து எல்லாரும் ஓட்ஸ் போடுவாங்க. சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் தான் ஓட்ஸ் போடுவாங்க. யாருடது வந்து உண்மையிலேயே கஷ்டமான வேலை, கஷ்டமா இருக்க போகுது, யாருக்கு நீங்க அதை ஓட்ட போட போறீங்க கேட்கல. 1-2 பேர் வந்து முகமூடி போட்டதுக்கு ஆதிரைக்கு தான் நாங்க ஓட் போடுவோம்னு சொல்லியிருப்பாங்க. அதுல டிரெக்டர் காந்தி சொல்லியிருப்பேன், அவரோட முகத்தை காட்டி தான் அவ இங்க பிக் பாஸ்ல ஷைன் பண்ணணும்னு வந்திருப்பா. ஸோ முகத்தை மூடுன்றது சேலஞ்சிங்கான விஷயம்னு சொல்லி போட்டு பிறகு துஷாருக்கு தான் ஓட் போட்டிருப்பா. சொல்லியிருப்பேன் துஷாருக்கு அது கதைக்காம செய்யறது கஷ்டம் வந்து நானும் சரியான சேலஞ்சிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கட்டாயம் வந்து ஒரு தலைவருக்கு தலைக்கு கதைச்சாதான் ஒரு விஷயம் முடியும்ன்ற விஷயம் இருக்கு. சைன் லாங்குவேஜ்ல இப்படி அதை செய்ய இதை செய்யன்னு சொல்லி செய்யலாம். சொல்லிக்கல ஒரு கோபம் வரும் ஃபியூச்சர்ல, ஒரு விஷயத்த செய்யாம விடக்கல இழுத்து அடிச்சு அதை போட்டு இதை போட்டு உடைச்சு அவங்க அவங்களுக்கு இதுவும் செய்யறதுக்கான ஒரு விதமான ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ரெஷர் வர்ற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்கு. முகமூடிக்கு மேபி அவ உள்ளுக்குள்ள அழுதாலும் இது செய்யலாம் என்னன்னு தெரியாட்டியும் பிக் பாஸுக்கு வரதுங்கிற முகத்தை காட்டி நாங்க ஃபேமஸ் ஆகணும்ன்றதுதான். ஸோ அந்த விஷயம் ஆதிரைக்கு இல்லாம போகும்ன்ற சுச்சுவேஷன் இருக்கு. எனிவே ஸோ அநேகமான ஆட்கள் வந்து துஷாரை தான் சொல்லியிருப்பாங்க. துஷாரை சொல்லிக்கல சொல்லியிருப்பாங்க 1-2 பேர். துஷார் வந்து இப்படி கருப்பு இது கட்டியிருப்பேன். ஸோ இப்படி முகம் மறைச்சிடும், கருப்பு ஒரு துணி ஒன்று. ஸோ முகமும் மறையுது, கதைக்கவும் முகமும் மறையுதுன்றதுக்குள்ள அவரை பற்றி அவரை வெளியில தெரியாம இருக்கும். அதே நேரம் கதைக்கவும் இல்லாம என்று கேட்க கஷ்டமா இருக்கும்னு சொல்லி துஷாரை தான் சொல்லி தலைவரா துஷாரை தான் எல்லாருமே சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுத்தவொடனே பிக் பாஸ் சொல்லுவார், ஓகே ஆதிரை நீங்க உங்களோட முகமூடியை போடுங்க, பிரவீன் நீங்க ட்ரெஸ்ஸை வந்து நீங்க உங்களோட யூனிஃபார்த்தை போட தொடங்குங்கன்னு சொல்லிட்டு துஷாருக்கு சொல்லியிருப்பேன், தலைவர் பேசாம இருந்தா வேலையை செய்ய முடிக்க இயலாது. ஸோ நீங்க உங்களோட மாஸ்க், அதாவது நீங்க துணியை கழட்டிட்டு கதைங்க அப்படின்னு சொல்லி ஸோ எல்லாரும் ஷியர் அப் பண்ணுவாங்க. அந்த விஷயத்துல ஷியர் அப் பண்ணிட்டு அதே நேரம் பிக் பாஸ் சொல்லுவார், தலைக்கான தனி ரூம் இருக்குது, நீங்க அதை போய் என்ஜாய் பண்ணுங்க, போய் பாருங்கன்ட்டு. அப்புறம் எல்லாரும் துஷாரை தூக்கிட்டு ரூமுக்குள்ள கூட்டிட்டு போவாங்க. ஸோ ரூமுக்குள்ள கூட்டிட்டு போன பிறகு பிக் பாஸ் சொல்லுவார், தலை இது உங்களோட ரூம், நீங்க தான் பாதுகாத்துக் கொள்ளணும், யாரும் அதுக்குள்ள விடாம நீங்க தான் பாதுகாத்துக் கொள்ளணும்னு சொல்லி அந்த தலைவருக்கான அந்த இதை துஷாருக்கு கொடுத்து அந்த ரூம்ல அனுப்பிடுவாங்க. பிக் பாஸ் சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னா, தலைவர் தலை வந்து 15 வீக்ஸ் வரலாம்னு சொல்லி சொன்னதை திருப்ப ரிமைண்ட் பண்ணியிருப்பார். ஒருவேளை துஷார் வந்து அதாவது நெக்ஸ்ட் வீக்குக்கு நார்மலாவே துஷார் போகலாம் தலைவர் போட்டிக்காக, அதுலேயும் வின் பண்ணுவீர்னு சொன்னா துஷார் ரெண்டாவது தரமும் தலைவராக வரலாம். அப்படி இதே மாதிரி ஒவ்வொரு முறையும் வர வர 15 வீக்கும் தலைவராக வரக்கான வாய்ப்பு இருக்குன்றதையும் திருப்பி ரிமைண்ட் பண்ணி அப்படி துஷார் எல்லாரும் சியர் பண்ணி கொண்டிருக்கும் போது ஆதிரையை காட்டுவாங்க. ஆதிரை கொஞ்சம் ஹாப்பி இல்லாம இருப்பா. துஷார் வின் பண்ணினன்ற விஷயம் அவக்கு இருந்தாலும் ஆனா அவ சொல்லுவா, எனக்கு அதால பிரச்சனை இல்லை, ஆனா எல்லாருமே நீங்க ரீசன் சொல்லும் பொழுது அவர் கதைக்கவும் இயலாது, ஃபேஸும் கவர் பண்ணிட்டே இருந்த மாதிரி சொல்லியிருக்கிறீங்க, அது எனக்கு அது சரியா படல. இது டிக்டாக், இது பிக் பாஸ் டீமோட ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம் எப்படின்னு சொல்லி சொன்னா, பிக் பாஸ் டீம் நினைச்சிருந்தா சொல்லியிருக்கலாம் வாயை மட்டும் மூட சொல்லி, ஆனா முகத்தை மூட வச்சது அவங்களோட பிள்ளையா இருக்கலாம் வந்து. இதை நான் எப்படி பாக்குறேன்னு சொல்லி சொன்னா, ஆதிரை வந்து அதை அங்க வச்சு சொல்லி இருக்கலாம். ஆதிரைக்கு ஒருவேளை அப்படி ஃபீல் வருதுண்டா, இது இப்ப இவ வந்து ஓர் இப்ப எல்லாரும் இதை சொல்லிருக்கலாம் கூட ஆதிரை சொல்லியிருக்கலாம், அதை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். துஷார் வின் பண்ணி நின்றோடனே அவக்கு அதை கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிடலாமே இருக்கிற ரீசனுக்காகவும், அதே போல அவ சொல்லியிருப்பா, எனக்கு துஷார் வின் பண்ணதை பத்தி, எனக்கு வின் பண்ணலைன்றதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா அவருக்கு எல்லாரும் சொல்லியிருக்கல ஃபேஸ் கவர் பண்ணியிருக்கு, ஃபேஸும் தெரியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப அவருக்கு அது டபுள் சான்ஸ் மாதிரி, டபுள் பெனிஃபிட் மாதிரி போயிட்டு அப்படின்னு சொல்லி. யா சிலாக்கள் அப்படி சொல்லியிருப்பாங்க தான். ஆனா சொல்ல போனா உண்மையாவே வாய் மூடி இருக்கேக்கல, அந்த வாயை மூடிட்டு இருக்கேக்கல முகத்திட மூன்றில் ஒரு பங்கு மூடப்படுது, அது அவர் தான் தெரிய போகுது. அதுக்கே டீம் வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு பிக் பாஸ் செய்யறது சரியில்லை அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருப்பா. எனக்கு அது எந்த அளவுக்கு சரின்னு தெரியல. அவ அந்த தோத்ததை ஏற்றுக்கொள்ள இல்லாம கதைச்ச மாதிரி தான் நான் பார்க்கிறேன். அதே போல துஷார்ட்ட கூட சொல்லியிருப்பா, எனக்கு நீ வின் பண்ணதை பத்தி பிரச்சனை இல்லை, ஆனா உனக்கு எல்லாருமே இது வாய் மூடி இருந்த விஷயம் சொல்லுவாங்க, உன் முகத்துல அரவாசி மூடிப்பட்டிருக்குன்னு சொல்லி, எனக்கு அதுதான் பிடிக்கல, அது அப்படி செய்திருக்க கூடாது அந்த மாதிரி துஷார்ட்டையே அவ சொல்லுவா. அப்ப துஷார் ஓகே ஓகேன்னு தலையாட்டிட்டு தான் இருப்பார். அப்படி கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் டைம் அவ அதை பற்றி காய்ச்சிருப்பா. எல்லாரும் வந்து டேக் it ஈஸியா இருங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பா. ஆனா பிறகு இதை வந்து எஃப்ஜியோட காய்ச்சிட்டு இருக்கும்போது மாஸ்கை கழட்டிடுவா. மாஸ்கை கழட்டினோடனே சபரியும் சுபிக்ஷாவும் சொல்லுவாங்க, நீ மாஸ்கை போடு அப்படின்னு சொல்லி. உடனே அவ சொல்லுவா, நான் எதுக்கு மாஸ்கை போடணும், வின் பண்ணின தலைவர், நான் தலைவராகல, நான் எதுக்கு போடணும், தலைவராக நாட்கள் மட்டும் தான் நீ போடணும் அப்படின்னு சொல்லியிருப்பா. உடனே சுபிக்ஷா சொல்லுவா, இல்ல பிக் பாஸ் சொன்னவர் முழுக்க இந்த அதுக்கு பிக் பாஸ் முடியும் வரைக்குமே போட்டிருக்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பேர், ரூல்ஸை பிரேக் பண்ணாத போடு அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா சொல்லியிருப்பா. இதுதான் இந்த மாஸ்க் விஷயத்திலையும் ஆதிரையோட விஷயத்திலையும் நடந்தது. இப்படி சொல்லியிருக்கும் போது பாருக்கு ஏற்கனவே முதலே சொல்லியிருப்பாங்க சேர்ந்திருக்கல, பாரு தான் வந்து துஷாரை சூஸ் பண்ணணும்னு சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண அந்த மாதிரி. அப்ப உடனே ஆதிரை சொல்லியிருப்பா, பாரு சொல்லுவாதானே இந்த பாருக்கு என்ன பிடிக்காதுன்னு. அதே போல பாரு வந்து பிக் பாஸ் ரூமுக்குள்ள வச்சு சொல்லுவா, இவ பிக் பாஸையே பிள்ளையா சொல்லி கொண்டிருக்கிறா, ஆதிரை பிக் பாஸையே பிள்ளையா சொல்லி கொண்டிருக்கிறா அந்த மாதிரி சொல்லி கொண்டிருப்பா.
அதுக்கு பிறகு பிக் பாஸ் சொல்லுவேர், ஜெயிலுக்கு போகிறதுக்கு சூஸ் பண்ண வியானாவையும் வினோத்தையும் ஜெயிலுக்கு போக சொல்லிடுவேன். அப்படி ஜெயிலில் போயிட்டு ஒரு கொஞ்சம் எல்லாருமே காய்ச்சிட்டு இருக்க மாதிரி காட்டிட்டு இருக்கும்பொழுது திடீரென்று பிக் பாஸ் ரூமுக்குள்ள நந்தினி ஷவுட் பண்ணி கொண்டிருப்பான். நந்தினி ஒரு விதமா கத்தி கொண்டிருப்பான். நான் நேற்று வீடியோலே சொல்லியிருப்பேன், ஒரு வல்னரபிளான பர்சனை எனக்கு நந்தினியை பார்க்க தெரியுது. வேற லைக் you know அவ அந்த டிப்ரெஷன் இருந்திருக்கலாம், ஸ்ட்ரெஸ் இருந்திருக்கலாம், சிலாக்களுக்கு அந்த ஒரே வீட்டுக்குள்ள பூட்டி வச்சிருக்கிற ஸ்ட்ரெஸ் ஹேண்டில் பண்ணிடலாம இருந்திருக்கலாம். ஸோ அப்படியான விஷயங்கள் நடக்கிறதாலேயோ தெரியல. இனி லேட் ஆயினோன்னே மேபி அவட லைஃப்ல நடந்த சில ட்ராஜடிஸ் வந்து ஞாபகம் வரலாம். அப்படி வார்த்தாலே சரியா ஒரு இரவு வந்த பிறகுதான் நேற்று பிரச்சனை பண்ணி கொண்டிருந்தா, இன்றைக்கு இரவு வந்த பிறகு கத்தி கொண்டு இருந்தா. அப்ப சொல்லிக்கல, என் அன்புல சந்தேகப்படுறீங்க, சந்தேகப்படுறாக்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படி சொல்லிட்டு இருக்கேக்கல சொல்லுவா, அப்சரா மேக்கப் போட்டா என்ன பிள்ளை, எல்லாரும் தானே நீங்க மேக்கப் போடுறீங்க, ஏன் அப்சராவை மட்டும் மேக்கப் போட்டு சொல்றீங்க, நீங்க யாருமே உண்மையா இல்லை, கண்டென்ட் எடுக்கிறதுக்காக எல்லாரையும் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி ஸ்கீம் பண்ணி ஸ்கேன் பண்ணி வீடியோஸ் எடுக்காதீங்கன்னு பிக் பாஸுக்குமே டீமுக்கே சொன்ன மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சது. கெமிட்ட சொல்லியிருப்பா போல இருக்கு, இவ ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு. அப்ப கெமி சொல்லியிருப்பான்னு நான் நினைக்கிறேன், நான் என்ன ஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ் தானே போடுறேன்னு. ஸோ இவ ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னதை கெமி அப்படி சொன்னதை இவ உண்மையா சொல்லல பொய்யா சொல்றன்ற மாதிரி நந்தினி நினைச்சிட்டு நந்தினி அப்படி கத்தி கொண்டிருப்பா. கனிக்கு சொல்லுவா, நான் நேற்று உன்னை அக்கா மாதிரி ஃபீல் பண்ணித்தான் நான் உங்கள்கிட்ட கதை சொன்னேன் நான், ஆனா எனக்கு நீங்க உண்மையா இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லி நந்தினிக்கு சொல்லியிருப்பா. இப்படி காய்ச்சி கொண்டிருக்கும் போது பாரு பக்கத்துல நிப்பா. பாரு பக்கத்துல இருந்து கொண்டு போய் கன்சோல் பண்றதுக்கு தான் எனக்கு போன மாதிரி இருந்துச்சு. போய் பிடிக்க போவா. போய்க்கல துஷார் ஒரு நான் பாக்குறேன் எப்படி சொன்னா, துஷார் வந்து ஒரு ஹவுஸோட தலையா பேசாம விடுங்க, அவ பர்ஸ்ட் அவுட் ஆகினா ஃப்ரீ ஆயிடுவான்றதுக்காக போல இருக்கு துஷார் சொல்லி கொண்டிருப்ப, அக்கா விடுங்க விடுங்கன்னோனி பாரு வந்து வேணுமென்று செய்யற மாதிரி, நீ இதுக்குள்ள இன்வால்வ் ஆகாத, நான் அவளோட கதைக்கிறேன், நீ இதுக்குள்ள இன்வால்வ் ஆகாத வந்து அவவும் ஷவுட் பண்ணி ஆல்ரெடி ஷவுட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கன்வர்சேஷனை இன்னும் பெருசாக்குற மாதிரி பார்த்தேன். ஆனா பாருட இன்டென்ஷன் வந்து மேபி வந்து அவ பிரச்சனையை கூட்டுறதா இல்லாம இருக்கலாம், அவ கன்சோல் பண்றது. அதே நேரம் எனக்கு துஷார் செய்ததும் ஓகே, அவவே கொஞ்சம் ஷவுட் பண்ணிட்டாவனா கொஞ்சம் அடங்கிடுவான்ற மாதிரி துஷார் ஃபீல் பண்ண மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ இப்படி அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை போயிட்டு இருக்கும். அதுக்கு பிறகு இந்த சாப்பாடு உப்பு போட்டது எனக்கு பிடிக்கல, நான் கிட்ட வரல, நான் அதோட என்ஜாய் பண்ணல, நான் தூரத்துல இருந்து பார்த்து கொண்டு தான் இருந்தேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டு பிறகு கலையரசனை கூப்பிடுவா. கலையரசன் எங்க இருக்கா கலையரசன் வந்து, நான் கலையரசனோட என்ன பிரச்சனையோ அப்படின்னு சொல்லி என்னடா இது நடக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க சொல்லியிருப்பா. கலை இங்க வா, நீ வந்த முதல் நாள் நான் தான் உன்னை நாமினேட் பண்ணினான், ஆனா எனக்கு என் கண்ணுக்கு தெரியுது உன்னுல ஒரு எப்படி சக்தி ஒன்று தெரியுது, உங்க கண்ணில் ஒரு சக்தி தெரியுது, நீ தான் வின் பண்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன், நிச்சயமா நீ வின் பண்ணிட்டு வருவா, இவங்க எல்லாம் முன்ன சும்மா நினைச்சிட்டு இருக்காங்க, நீ தான் வின் பண்ணுவா, எனக்கு உன் அந்த கண்ணுல அந்த சக்தி தெரியுது அப்படின்னு சொல்லியிருப்பா. அதுக்கு பிறகு இப்படியான விஷயங்கள் ஷவுட் பண்ணி பெரிய ஒரு பிரச்சனை நடந்துடும். அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரத்தால காட்டுறாங்க, கொஞ்சம் காம் ஆயிட்டு போய் ஒரு அந்த கோர்னர் அவங்க வளமையா இருந்து கதைக்கிற கோர்னர்ல போய் காய்ச்சி கொண்டிருக்கும் போது கலையரசன் பக்கத்துல இருக்கல துஷார் வந்து கன்சோல் பண்ண ட்ரை பண்றாரு. அக்கா, நீங்க அங்க கத்தி கொண்டிருக்கும் போல அவ வந்து கதைச்சதுக்காக நான் அப்படி செய்த, நான் சாரின்னு சொல்லணும். இனி இவ உடனே இல்ல நான் சாரி சொல்றேன், நான் உன்னோட பதவியை மதிக்கிறேன், எனக்கு இங்க பொய்யா இருக்க தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னோடனே உடனே துஷாருக்கு அழுவா. அப்படி சொல்லி அழுதோடனே துஷாரும் நான் சரியான சாஃப்டான பர்சன் போல இருக்கு, அவரோட வாய்ஸ் தான் நல்லா ஹார்டா இருக்கு, ஆனா ஆள் சாஃப்ட் போல இருக்கு. துஷாரும் வந்து அழ தொடங்கிடுவார், அக்கா நீ டிசர்வ் அக்கா, நீ போகாத வழியில அப்படின்னு சொல்லி. இதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டா திருப்ப காட்டுறாங்க. இன்னொரு சைட்ல அந்த ஹவுஸுக்கு பக்கத்துல பாத்ரூம் பக்கத்துல இருக்க சைட்ல பாருவும் நந்தினியும் காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. ஸோ இதுக்கிடையில நந்தினி இடையில என்ன செய்திருவா, அவட மைக்கையும் கலட்டி எறிஞ்சிருவா. ஆனா அப்ப காய்ச்சிட்டு இருக்கும்போது மைக் பக்கத்துல இருக்கும். ஸோ பாரு சொல்லுவா, ஏன் இப்படி நடக்கிறா, நீ ஏதாவது தெரப்பிக்கு போறியா, நீ நடக்கிறத பார்க்க எனக்கு பயமா இருக்குடி அப்படின்னு எல்லாம் சொல்லுவா. அப்படி சொல்லி போட்டு ஒரு லைக் அந்த அவட வேயில அவ வந்து அவ பக்கத்துல இருந்து காய்ச்சிட்டு இருந்த மாதிரி நந்தினி இருந்துச்சு. அப்ப அக்கா எனக்கு இது போதும் அக்கா, நான் போறேன், நான் வந்த விஷயம் நடந்துட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அப்ப உடனே பாருக்கு பையன் உண்ட ஸ்டோரி சொன்னதாண்டோனே இப்படி ஒரு முறை வேணும் முறைப்பா, ஐயோ இப்படி பார்க்காதடின்னு சொல்லி சொல்லுவா. இல்ல நான் அதுக்காக வேற இல்ல, பிக் பாஸ் நந்தினி என்ற ஒரு விஷயத்துக்கு தான் வந்தேன், எனக்கு அது கிடைச்சிட்டு, எனக்கு இது காணும், பிக் பாஸ் நந்தினி என்ற தெரிய போகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவா. எனக்கு கிடைச்சிட்டு பிக் பாஸ் நந்தினி என்ற அட்ரஸ் கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லி. அப்போ உடனே அதுல இருக்கும்போது பிக் பாஸ் கூப்பிடுவேர், நந்தினி கன்ஃபெஷன் ரூமுக்கு வாங்க அப்படின்னு. கன்ஃபெஷன் ரூமுக்கு போனோடனே என்ன பிரச்சனை என்று சொல்லி பிக் பாஸ் கேட்பேன். அப்படி கேட்கல சொல்லுவேன், இங்க யாருமே ரியலா இல்லை, இது எனக்கு ரியாலிட்டியா தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருப்பா. எனக்கு இது எல்லாரும் பொய்யா இருக்கிற மாதிரி அப்படி இருக்குண்டு, நான் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பா. அப்படி கேட்டுட்டு அப்ப பிக் பாஸ் சொல்லுவேன், ஓகே லெஃப்ட் சைட்ல இருக்கிற அந்த டோரை திறந்துட்டு நீங்க வெளியில போங்கண்டு. ஸோ லைக் அவ ஒர்க் அவுட் பண்றா, பிக் பாஸ்ல இருந்து ஒர்க் அவுட் பண்றா. இப்ப நான் எப்படி பாக்குறேன்னு சொன்னா, அவ ஏதோ ஒரு ட்ராமாவில இருக்கிறதால அவக்கு அந்த ஈவினிங் டைம் ஆயினோன்னு ஒரு விதமா ட்ராமடைஸ் ஆகி அவக்கு அது கஷ்டமா இருக்கு போல இருக்கு அங்க இருக்கல. ஏன்னா பகல்ல எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கிற நந்தினி இரவுல வேறொரு ஆளா மாறுறா. எங்களுக்கு தெரியல, ஒவ்வொரு மனுஷனையும் நாங்க வெளியில இருந்து கதைக்கும் போது கத்துறாள், அழுகிறாள், பைத்தியம் அது இதுன்னு ஈஸியா சொல்லிடுவோம். ஆனா அவங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்ற எங்களுக்கு தான் தெரியணும். நந்தினி வெளியில போய் நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்து அதுக்கான அவக்கான பிரச்சனைகளை சால்வ் பண்ணி விஷயமாக்கணும். ஆனா எனக்கு ஒரே ஒரு கஷ்டமா இருந்தது, நந்தினி நான் வந்து ஆரம்பத்துல சொல்லிக்கல நந்தினி வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆனா அவக்கு இருக்கிற ட்ராமாவால அவக்கு அதுக்குள்ள சர்வைவ் பண்ண இல்லாமல் போயிட்டு அப்படி தான் நான் நினைக்கிறேன். அவ சொல்லியிருப்பா, எனக்கு பிக் பாஸுக்கு வந்த பிக் பாஸ் நந்தினி என்ற அட்ரஸ் கிடைச்சிட்டு இருந்து, ஆனால் இனி அவ வெளியில வந்து இனி வர போகிற கமெண்ட், சொசைட்டி எல்லாத்தையும் எப்படி ஃபேஸ் பண்ண போறான்னு தெரியல. அவ வந்து சரியான போல்டான கேர்ள் அப்படித்தான் நான் யோசிச்சேன். ஆனால் என்னதான் போல்டான ஆட்களா இருந்தாலும் காயம் கஷ்டம் அப்படின்றது அவங்க அவங்க அந்த அனுபவிக்கும் போது தான் அவங்க அவங்களுக்கு தெரியும் அவங்க படுற கஷ்டம். ஸோ இன்றைக்கு பிக் பாஸ்ல இதுதான் நடந்துச்சு. நந்தினியை பார்க்க எனக்கு ஒரு விதமான பாவமாக இருந்துச்சு. Paaru, I feel like most of the time Paaru அப்படி தான் காட்டுறாங்க. ஒருவேளை பாரு அப்படி காட்டினா பாரு பிக் பாஸ்ல லாங் டைம் இருக்கணும்னு சொல்லி நினைச்சு சொல்றாங்களே, எனக்கு என்னன்னு தெரியல. பட் பார்வை காட்டுற டைம் எல்லாம் ஒரு விதமான டாக்ஸிக்கான என்வாயன்மெண்ட்ல பாரு இருக்கிற மாதிரி, என்வாயன்மெண்ட்ல டாக்ஸிக்காக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஸோ இன்றைக்கு இவ்வளவு தான். ப்ளீஸ் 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 என்னோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஷேர்ஸ் தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் பில்டாக எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்படி இந்த இருக்கிற பிக் பாஸ் செய்கிறேன், என்ன பிளவுறேன், மேபி நான் நேம்ஸ் அங்கே இங்கே மாறி சொல்லிடுவேன். அப்படியான விஷயங்கள் இருந்தால் பாயிண்ட் அவுட் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். உங்களோட சப்போர்ட் நிச்சயமாக எனக்கு தேவை. ப்ளீஸ் என்னோட வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன ஒரு கொஞ்சம் பெரிய யூடியூபராக ட்ரை பண்ணுங்கள். பெரிய பெரிய யூடியூபர் இல்லை, இங்கே இல்லை, ஜஸ்ட் இங்கே. Thank you, bye.